சிறுவாபுரி கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஃபஸ்ட்டு மைண்டுக்கு வந்தது முருகருக்கு என்னோட கையால் மாலை ரெடி பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் மாலைலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். எப்படி வரும் என்னெல்லாம் தெரியலையேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி மாலை வந்து ரெடி பண்ணிவிட்டு கோவிலுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். க்யூவில் நிற்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா என் மாலை மட்டும்தான் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, மாலை ரொம்ப பெருசாக இருந்துச்சு. எனக்கு என்னோட கையால் கட்டி முருகர் கழுத்தில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதனால தான் நான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். க்யூவில் நிற்கும் போதே கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா நம்ம மாலை மட்டும் இவ்வளோ குட்டியாக இருக்கே, நம்ம பேசாமல் கடையிலே வாங்கியிருக்கலாமா, இது மாதிரி நிறைய யோசனை. கொஞ்ச நேரம் போக போக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே முருகரோட காலில் மாலையை வச்சுட்டு கையில் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. சரி, இந்த மாலையும் அப்படிதான் நம்ம கைக்கு திரும்ப வந்துடும், வீட்டு வாசலில் கட்டிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டோட தான் கோவிலுக்குள்ளே வந்து போனேன். நம்மளோட மாலை சின்ன மாலையாக இருந்ததுனால சாமி பாதத்தில் வைக்காம ஸ்ட்ரெயிட்டாக கழுத்துலேயே வந்து போட்டுட்டாங்க. மாலை முருகரோட கழுத்தில் இருக்கிறத பார்த்துட்டு தான் நான் வெளியிலே வந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.